ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்னோடய டே vlog தான் காட்டலான்னு இருந்தேன். ஆனால் காலையில் எந்திரிச்ச உடனே தண்ணி எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிச்சன் ரூமில் எப்படி வந்தது அப்படின்னு தெரியல. ஸோ அது வந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன். அது வீடு கட்டும்போது அந்த மூலையில் வந்து நல்லா ஒழுங்காக கட்டலை அப்படின்றதுனால அங்கே இருந்து தண்ணி வந்துடுச்சு. பேக் சைடு வந்து ஃபுல்லாகவும் அந்த இடத்துல வந்து வீடுக்கு பின்னாடி வந்து தண்ணி வந்து போயிட்டுருந்தது. அதனால் அங்கேருந்து வந்து லீக்கேஜ் ஆகி கிச்சன் ரூம் வர மாதிரி ஆயிடுச்சு. இந்த வீடு வந்து எவ்வளோ ஆசை ஆசையாக வந்து நான் வந்து கட்டினேன். ஆனால் வந்து இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு வந்து ரொம்ப வருத்தமாக போச்சு. காலையிலேயே ஒரு மூட் அவுட் ஆன மாதிரி தான் இருந்தது. ஆனால் அதை பற்றியெல்லாம் நம்ம வந்து ஒன்றுமே பேச போகிறது கிடையாது. இன்றைக்கி பேச போகிறது வந்து டாபிக் வந்து பார்த்திங்க அப்படின்னா டைலரிங்ஸ். முக்கியமாக நம்ம என்ன தொழில் செஞ்சாலும் நமக்கு இந்த வெயில் காலத்தில் வந்து ஹீட், உடம்பு ஹீட் ஆகிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. அதுலேயும் டைலரிங் அப்படின்றதுனால மிஷின் மேலே நம்ம நிறைய உட்காருவோம் இல்லையா? அந்த மாதிரி மிஷின் மேலே நிறைய உட்காரதுனால ஹீட் பிரச்சனைகள் நிறைய வருது. அதுவும் இந்த மழைக்காலம் அந்த மாதிரி டைம்லலாம் வராது. இந்த வெயில் காலத்தில் மட்டும்தான் ரொம்ப உடம்பு வந்து சூடாகுது. அதை எப்படி நம்ம வந்து எதிர்கொள்கிறது, என்னென்ன பிரச்சனைகள் வரும், இப்போ புதுசாக ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்ன பிரச்சனைகள் வரும், அதெல்லாமே எனக்கு தெரிஞ்ச அனுபவத்தில் நான் வந்து வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இன்றைக்கி காலையிலேயே எனக்கு வந்து இந்த மாதிரி ஆச்சு அப்படின்றதுனால சரி இதை வந்து ஒரு அதுவும் கூட இன்னொன்று ஒரு விஷயம் வந்து எனக்கு நடந்தது. என்ன அப்படின்னா ஹீட், உடம்பு ஃபுல்லாகவும் ஹீட் ஆனதுனால எனக்கு அடி வயிறு இருக்குது இல்லையா, அடி வயிறுக்கிட்ட வந்து ரொம்ப அப்படியே சிலு சிலுன்னு அப்படியே இழுக்கிற மாதிரி எனக்கு வந்து ஒரு ஃபீல், ரொம்ப வலி. அதோட வந்து சிலு சிலுன்னு அப்படியே வந்து ஒரு மாதிரியாக வலி. இந்த மாதிரி வந்து எனக்கு வருஷத்துக்கு ஒரு 2 தடவை இல்லைன்னா ஒரு தடவை ஆச்சும் இந்த மாதிரி எனக்கு வரும். ஆனாலும் இந்த வெயில் காலத்தில் எனக்கு ரொம்பவே வரும். இது வந்து நான் ஃபேஸ் பண்ணுறது வந்து ஒரு 6 வருஷமாக இந்த மாதிரி நான் வந்து ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதை தடுக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஸ்டிச்சிங் பண்ணுறதோட நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த ஸ்டிச்சிங் பண்ணுறது வந்து அது கூட நம்ம இந்தந்த விஷயங்கள் பண்ணால் நமக்கு சரியாகும் அப்படின்னு நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும். இன்றைக்கி வந்து இந்த ரெண்டு பிரச்சனையும் நான் ஃபேஸ் பண்ணுற மாதிரி எனக்கு இருந்தது. ஃபஸ்ட்டு வந்து 1:30 மணி இருக்கும், நைட் வந்து 1:30 மணி 2 மணி இருக்கும். அந்த டைமில் வந்து எனக்கு வயிறு வந்து ரொம்ப வலிக்க ஆரம்பிச்சுது. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது தூக்கமே வரல. சடனாக எந்திரிச்சிட்டு ரொம்ப வலி இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு, இது இந்த எண்ணெய் இருக்கும், அமுக்க எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க, அது வந்து சொல்லுவாங்க. அந்த எண்ணெயை வந்து நம்ம வயிற்று மேலே வந்து கொஞ்சமாக போட்டுக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் வலி குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த எண்ணெயை வந்து டெய்லியும் போட்டுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம செய்கிற வேலைக்கு தகுந்த மாதிரி நமக்கு உடம்பு வந்து அதுக்கான ஒத்துழைப்பு நமக்கு கொடுக்குது. சரிங்களா? இது வந்து நல்லா நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த எண்ணெய் பேர் இப்போ படிச்சுட்டு காமிக்கிறேன் இருங்க.
ஸோ நான் வந்து தப்பாக தான் சொன்னேன். அந்த எண்ணெய் பேர் வந்து விளக்கெண்ணெய், சரிங்களா? எனக்கு தமிழ் வந்து அவ்வளோவா இந்த எண்ணெய் வகைகள், பருப்பு வகைகள் எல்லாமே எனக்கு வந்து தமிழில் வந்து சொல்ல அவ்வளோவா தெரியாது. ஸோ நான் வந்து இப்போ பார்த்துட்டு தான் சொன்னேன், விளக்கெண்ணெய், சரிங்களா? இதை வந்து தெலுங்குல வந்து ஆமுத நூனி நூனே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது தெலுங்கு நிறைய பேர் பார்க்குறது கிடையாது, தெரியாது அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ விளக்கெண்ணெய் இதை வந்து டெய்லியும் நீங்கள் பெரிய மிஷினில் ஸ்டிச் பண்ணாலும் சரி, சின்ன மிஷினில் ஸ்டிச் பண்ணாலும் சரி, நீங்கள் தூங்குறதுக்கு முன்னாடி டெய்லியும் வந்து வயிற்றுக்கு மேலே நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நான் வந்து எப்போவுமே வந்து அது ஞாபகம் வந்து இருக்காது. அதனால நான் வந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, நைட்டு 1:30 மணி அளவில் வந்து நானே எடுத்து வயிற்றுக்கு மேலே ஊற்றிக்கிட்டு தூங்கிட்டேன். மறுபடியும் காலையில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தூங்கும்போது எந்திரிக்கவே முடியல. வயிறு வந்து அப்படியே இழுத்து பிடிச்சிருச்சு. ஸோ அந்த ஒரு பிரச்சனை கண்டிப்பாக வரும். எந்த ஒரு டெய்லராக இருந்தாலும் சரி, பிகினராக இருந்தாலும் சரி, இந்த வெயில் காலத்தில் நம்ம விடாமுயற்சியாக நம்ம வந்து மோட்டிவாக இருந்து ஸ்டிச் பண்ணணும் அப்படின்னு நினச்சி நம்ம வந்து வேலைகள் வந்து பண்ணுவோம். ஆனாலும் அந்த பிரச்சனைகளை எதிர்கொள்கிற சக்தி நம்மக்கிட்ட இருக்கணும். அதனால் நம்ம ஒரே நாளில் ஸ்டிச்சிங் பண்ணாலும் அது ஒரு நாள் மட்டும் இருக்காமல் டெய்லியும் நம்ம வந்து ஸ்டிச்சிங் பண்ணணும் அப்படின்னு நமக்கு தோணணும். ஸோ அது தோணணும் அப்படின்னா நம்ம உடம்பையும் நம்ம வந்து நல்லா கவனிச்சுக்கணும், சரிங்களா? இந்த ஒரு விஷயத்த நான் வந்து செஞ்சேன். இப்போது காலையில் எல்லா வேலையும் முடிச்சுட்டு இப்போவும் எனக்கு வந்து அந்த வலி வந்து இருக்குது. நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, இந்த டைமில் நான் வந்து ஒன்றுமே பண்ண மாட்டேன். கடைக்கு போயிட்டு நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம குளிராக இருக்கிற மாதிரி நம்ம உடம்பை வந்து பார்த்துக்கணும். முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா, காலையில் வேணும்னா சுட சுட நீங்கள் வந்து சாப்பிடுங்க. மதியம் வந்து காலையில் செஞ்ச ரைஸு இல்லைன்னா களி செய்கிறீங்க அப்படின்னா அதை வந்து தயிர் பாக்கெட்டு இல்லைன்னா மோர், மோர் இல்லை தயிர் தான் வாங்கிட்டு நீங்கள் வந்து பிசைஞ்சு சாப்பிடுங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம செய்கிற தொழிலுக்கேற்ற நம்ம வந்து உணவுகள், நம்ம பழக்க வழக்கங்கள் வந்து மாற்றிக்கிட்டே தான் ஆகணும், சரிங்களா? அதனால் பிசைஞ்சு நீங்கள் வந்து சாப்பிடுங்க. நாங்கள் வந்து இப்போ கடைக்கு போன உடனே சுட சுட வந்து சாப்பிடுவோம். சாப்பிட்டுட்டு மதியம் வந்து காலையில் வச்ச உணவு வந்து இருக்கும் இல்லையா, களி வந்து மிச்சமாக இருந்துச்சு அப்படின்னா அதை அப்படியே எடுத்து வச்சுட்டு மதியம் வந்து தயிர் பாக்கெட்டு வாங்கிட்டு வந்துட்டு அதில் வந்து பிசைஞ்சு சாப்பிடுவோம். அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா கொஞ்சமாச்சும் நம்மளோட உடல் வந்து கொஞ்சம் குளிர் ஆகிறதுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது ஒன்றா. நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு எனக்கு வந்து டீ குடித்து குடித்து பழக்கமாயிடுச்சு. ஸோ அதை வந்து ஸ்டாப் பண்ண என்னால் முடியல.
கடையில் வந்து வீட்டில் இருக்கும்போது கூட அவ்வளோவா இருக்கலை, காலையில் மட்டும்தான் காஃபி குடிச்சிட்டு க்ளோஸ் ஆகிடும். ஆனால் இப்போது கடைக்கு போனப்பலேருந்து வந்து காலையில் சாயந்தரம் அந்த மாதிரி டீ வந்து நினைக்கும் போது ஒரு நாளைக்கு ஒரு 2 டைம்ஸ் ஆச்சும் குடித்து குடித்து பழக்கமானதுனால என்னால் விட முடியல. அதனால நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலையில் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு 1 ஹவர் கழித்து நாங்கள் வந்து டீ வந்து கண்டிப்பாக குடிச்சிடுவோம். அது வந்து தடுக்க முடியல. ஆனால் அதை எதிர்கொள்கிற ஒரு சக்திக்கு எதிர்கொள்கிற ஒரு உணவு வந்து நம்ம லெமன் ஜூஸ் சாப்பிட்றது. லெமன் ஜூஸ் குடிக்கிறோம். நெக்ஸ்ட்டு வந்து நான் சொன்னேன் இல்லையா தயிர் பேக்கெட் அப்படின்னு, அதை வந்து நல்லா தண்ணியில் போட்டுட்டு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணி நம்ம வந்து குடித்தோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்து கொஞ்சம் ஹீட் ஆகாமல் இருக்கும், சரிங்களா? இன்னொன்று இளநீர். இளநீர் வந்து டெய்லியும் குடித்தாலும் ஓகே தான். இந்த 4 விஷயமும் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. முதல்ல வந்து சாப்பாடு வந்து மதியம் வந்து சுட சுட சாப்பிடாதீங்க. கொஞ்சம் தயிர் ஆட் பண்ணி, நிறைய வந்து தயிர் ஆட் பண்ணி நீங்கள் வந்து சாப்பிடுங்க, சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து லெமன் ஜூஸ் சாப்பிடுங்க. நெக்ஸ்ட்டு மோர் வந்து கலக்கிட்டு நம்ம சாப்பிட்றோம், குடிக்கிறோம் இல்லையா, அதை வந்து குடிங்க. நெக்ஸ்ட்டு வந்து இளநீர். இளநீர் வந்து ஒரு நாளைக்கு ஒன்று எடுத்துக்கிட்டால் இன்னும் உடம்பு வந்து ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும். ஆனால் நாங்கள் வந்து இளநீர் அப்படின்ற போது அது வந்து கொஞ்சம் 3 பேர் இருக்கோம் இல்லையா, அதில் வேறு குழந்தைங்க இருக்காங்க. ஸோ நம்ம எப்படி பார்த்தாலும் ஒரு 4 வந்து வாங்குற மாதிரி இருக்கும், இல்லைன்னா 3 ஆச்சும் வாங்குற மாதிரி இருக்கும். இப்போது நம்ம இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நமக்கு அது தேவையா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஸோ அது வந்து நாங்கள் அவாய்ட் பண்ணிக்கிறோம். அதனால தயிர் வந்து வாங்கிட்டு சாப்பிட்றோம். அந்த ஒரு 4 மணிக்கு அளவில் மோர் வந்து நல்லா கலக்கிட்டு ஒரு பாட்டில் இருக்கும் இல்லையா, அதில் தண்ணி போட்டுட்டு அதில் வந்து மோர் போட்டுட்டு உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு 4 பேரும் கலந்து கலந்து குடிச்சிக்குவோம். ஆட் பண்ணி 4 பேரும் சேர்த்து வந்து குடிச்சிப்போம். நெக்ஸ்ட் வந்து தங்கச்சி வந்து எப்போவுமே லெமன் ஜூஸ் வந்து செஞ்சுட்டு எடுத்துகிட்டு வந்துடுவாள். லெமன் ஜூஸ் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு பெரிய பாட்டில், ஒரு 2 லிட்டர் அளவு பாட்டிலில் ஒரு 2 ஆட் பண்ணுவாள். 2 இல்லைன்னா 1 ஒரு லெமன் ஆட் பண்ணாலே போதுமானது, சரிங்களா? நல்லா தண்ணி வந்து குடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. முக்கியமாக இது எல்லாமே இல்லைன்னா கூட, இந்த எந்த விஷயமும் இல்லை அப்படின்னாலும் நீங்கள் வந்து தண்ணி நல்லா குடிங்க. ஆனால் நம்ம வந்து சொல்லுவோம் குடிக்க முடியாது, எப்படி இருந்தாலும் 1 லிட்ரு தான் அவ்வளோ அளவு தான் நான் வந்து குடிப்பேன் அப்படின்றவங்க பக்கத்துலேயே ஸ்டிச்சிங் பண்ணும்போது உங்கள் கைக்கு எட்டின தூரத்தில் வந்து தண்ணியை வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து குடிக்க ஆரம்பிங்க. இந்த விஷயம் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நான் சால்வ் பண்ணுற ஒரு விஷயம் இது மட்டும்தான். எனக்கு வந்து ஹீட் அதிகமாக ஆகிடும் உடம்புல வந்து வெயில் காலம் அப்படின்றதுனால ரொம்ப ஹீட் ஆகுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு. ஸோ இன்றைக்கி இருந்த பிரச்சனையை உங்கள் கூட வந்து ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஸோ நீங்கள் வந்து உங்களோட பிரச்சனைகளை சால்வ் பண்ணுறதுக்கு ஹீட் ஆச்சு, வயிறு அடி வயிறு வந்து வலிக்குது அப்படின்னா இது ஒன்று தான் காரணம். ஸ்டிச்சிங் பண்ணுறவங்களுக்கு மட்டும் இல்லை, நிறைய பேருக்கு வந்து இந்த மாதிரி பிரச்சனைகள் வருது. அதெல்லாமே சால்வ் பண்ணுறதுக்கு இந்த விஷயங்கள் எல்லாமே நீங்கள் வந்து சாப்பிடுங்க. நம்ம சாப்பிட்ற உணவில் கூட இருக்குது. இன்னொன்று, காலையில் எழுந்திரிச்ச உடனே பச்சை பயிறு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை நைட்டே ஊற வச்சுட்டு காலையில் எழுந்திரிச்ச உடனே சாப்பிடுங்க. அது வந்து இன்னும் நல்லது உடம்புக்கு. ஆனால் நான் வந்து அவ்வளோவா ட்ரை பண்ண மாட்டேங்கிறேன். தங்கச்சி வந்து டெய்லியும் சாப்பிடுவா. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, tata.